அ தொழிலாளர்கள் சந்திக்க பிரச்சனைன்னு பார்த்தோம்னா வந்துட்டு, மெயினா வந்துட்டு அவங்களோட அ ஒரு ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்காது. உட்கார்ந்து சாப்பிடுறதுக்கு இடம் இருக்காது. தண்ணி குடிக்க தண்ணி நல்ல தண்ணி இருக்காது. டாய்லெட் இருக்காது. இந்த மாரி உள்ள பிரச்சனைகள் தான் வந்துட்டு அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள்.
முழுக்க முழுக்க ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் உப்பு தண்ணிக்குள்ளே நிற்கிறாங்க. உப்புனாலும் சாதாரண உப்பு கிடையாது. உப்போட கான்சன்ட்ரேஷன் அதிகமான அளவில் இருக்கிற உப்புல அவங்க தன்னோட கால்களை நனைச்சு வேலை பார்க்குறாங்க.
வெயிலுக்கு காற்றுக்கு வெடிக்கும். அப்புறம் வந்து உப்பு சில பேருக்கு பிடிக்கலன்னா புண்ணு வந்துடும், காய்ப்பு மாதிரி. அது வந்து காந்தல் கொடுக்கும். அதனால சில பேர் சாக்ஸ் போடுவாங்க. கையும் அந்த மாதிரி இந்த காய்ப்புலாம் பிடிக்குமா, புண்ணாயிரும். அதனால சாக்ஸ் கை உறை போடுவாங்க. கண்ணாடிக்கு வெயில் கண்ணு கூசுதுன்னா கண்ணாடிக்கு, செருப்புக்கு, கை உரைக்கு எல்லாம் காசு தருவாங்க, வாங்கி தருவாங்க. சில டைம் அதில் எங்கள் தேவைக்கு நாங்கள் வாங்கினா காசு தருவாங்க, அவங்க வாங்கியும் தருவாங்க.
உப்பளத்தில் இந்த காலில் அந்த பொட்டு விட்டுரும்னு ஒரு புண்ணு இருந்தாலுமே உள்ளே இறங்க முடியாது, வேதனை தான். கால்லாம் இப்போ தாங்கவே செய்யாது. அதுக்கு செருப்பு போட்டு தான் நடக்கணும். ரொம்ப பொட்டு வந்து இந்த கா இது குத்தத்தானே செய்யும் பருங்கல். அதனால் வே எல்லாமே கஷ்டம்தான். கஷ்டம்னாலும் வெயிலுக்கு இந்த வெயிலுக்கு இவ்வளோ நேரம் நிற்கத்தான் செய்யணும். ரெண்டு மணி வரைக்கும் நிற்கத்தான் செய்யணும். கண்ணாடி செருப்புக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆட்டம் செருப்பு கொடுப்பாங்க. கண்ணாடி முன்னால் கொடுப்பாங்க, இப்போ அது கிடையாது, துட்டு கொடுத்துருவாங்க. கண்ணாடி செருப்புக்கும் இரநூறுவா கையில் கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். ஆ.